அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறோம். வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை, நிறைய வேலை இருந்ததுனால எடுக்க முடியலைங்க. பலா சீசன் தொடங்கி ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் இந்த மழையில் வந்ததெல்லாம் கொஞ்சம் சுவை கம்மியாக இருக்குதுன்னு விட்டுட்டேன். இப்போ இது நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்லேருந்து நேற்று இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பலாப்பழம் அறுத்துட்டு வந்தேங்க. நிறைய பேர் மரத்தை வீடியோ போட சொல்கிறீங்க. மரத்தை வீடியோ போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா போன வருஷம் வீடியோ எடுத்து போட்டது ஒரு மரம் பட்டு போச்சுங்க. ஒரு நூறு காய் காய்ச்ச மரம். அது வீடியோ எடுத்து போட்டதுனால தான் கண்ணு பட்டுடுது அப்படின்னாங்க. அதனால் மரத்தை போட வேண்டாம், நம்ம பழத்தையும் மட்டும் போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டுங்க. எல்லாமே நீ மரத்தை போட முடியாது, இதுதான் காரணமுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம மரமாக இருந்தாலுமே மரத்துக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா நம்ம அதை அப்படி நினைப்போம் இல்லை, அப்படி ஆகாது. ஆனால் அப்படி நினைக்கும் போது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பலாப்பழத்தை வாங்க அறுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வரிக்கன் வெரைட்டி தானுங்க இது. ஒன்றும் கலர் வரல. இனிப்பு நல்லா சர்க்கரையாட்டு இருக்குதுங்க. இந்த வாசத்தை வச்சு சொல்லாங்க இது வரிக்கணும். என்ன பலாப்பழத்துக்குள்ளே இருந்திருந்து நம்மளுக்கு மனத்தை பார்த்தாவே தெரிஞ்சிருது இல்லைங்க. பால் ஜாஸ்தி தான். இன்னும் கொஞ்சம் கலர் வருங்குது. இது நல்ல சொலதானுங்க. ம்.
சொல்ல நல்ல கனமான சொல்லதாங்க. பலா பார்த்ததுன்னா வருஷம் பூராமே காய்க்கிற மாதிரி காய்க்குது. ஆனால் அந்த மழை காலத்தில் வந்ததெல்லாம் இனிப்பு இல்லைங்க. பழத்தை அறுத்தாவே தண்ணி சொட்டுது, இனிப்பு போயிடுது. அதனால தான் ஒரு மாதம் லேட்டாக எடுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எந்தெந்த பழம் என்னென்ன சுவைங்கிறது தெரியுமென்ட்டு தான் இப்போ எடுக்க தொடங்கி இருக்குது. இனி தொடர்ச்சியாக நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் பலாப்பழம் எடுத்து போட்டே இருப்போம். எடுத்து கொண்டு போய் நட்டுக்கலாங்க. அது அப்போ தான் வந்து வருஷம் பூரா பலா காய்க்கிற மாதிரி இருக்குது நம்ம தோப்புலேயுமே. அப்போ தான் வந்து சேல்ஸுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரே சீசனில் காய்க்கிறத வச்சுட்டு ஒட்டுக்கா வந்துடும், ஒட்டுக்கா விற்பனை பண்ண முடியாது இல்லைங்க. அதனால் இனி வந்து ஆகஸ்ட் வரைக்கும் போட்டே இருப்போங்க. இப்போ எல்லா வெரைட்டியும் கலந்து நட்டோம்னா வருஷம் பூரா பலாப்பழம் வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேல்ஸுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இல்லை ஒரே வெரைட்டி எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா எல்லாம் ஒட்டுக்கா வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து டிமாண்ட் கம்மியாகும் இல்லைங்க, காய் வரத்து அதிகமாகும் போது. அப்படி ஆச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு விலை கிடைக்காது. அப்புறம் நேற்று ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேனுங்க. சரியான செம்மண் பூமி. அவர்கிட்ட கூட சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் பலா போடுங்க கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு. திருப்பூர் மாவட்டம் தானுங்க. நெல்லிக்காய் எடுக்கிறதுக்கு போயிருந்தா அந்த நெல்லிக்காயும் வீடியோவில் காமிக்கிறேங்க. அடுத்து வீடியோவாகவே போட்டுடுறேன். இது வந்து நல்லா சொலை நல்லா மொத்தமாக இருக்குது. நார் சொலையும் இல்லை, மாவு சொலையும் இல்லைங்க. நம்ம பாலூர் ஒன்று, பாலூர் ரெண்டு, பண்ருட்டி பலாவு இருக்குது இல்லைங்க, அதே மாதிரி சொலை நல்லா இருக்குது. இனிப்பும் நல்ல இனிப்புங்க, நல்லா சர்க்கரையாட்டவே நிற்கிது. என்ன காய் வந்து இன்னொரு பத்து நாள் கழிச்சு அறுத்திருந்தால் கலர் வந்திருக்கு. மற்றபடிக்கு சூப்பரான வெரைட்டி. இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு ஒன்றரை மாதத்தில் கன்று கிடைக்கிறதுக்கு தயாராகிருங்க. கன்று ஒரு அடி வந்தோடனேயுமே எடுத்து கொண்டு போய் நட்டுறலாம். நட்டு விட்டிங்கன்னா நல்லா வளர்ந்துரு. வெய்ய காலமாக இருந்தாலும் மரம் நல்லா வளருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் நடுறத விட வெய்ய காலத்தில் மரக்கன்று நடுறத நல்லா இதாக இருக்குது. கன்று வேணுங்கிறவங்க இன்னொரு மாதம் கழித்து கன்று வந்தோடனேயுமே வீடியோ போடுறேன், வந்து நேரில் எடுத்து.
பலாப்பழம் அறுத்துட்டு இருக்கும்போது சங்கரனும் மணியனனும் வந்தாங்க. சரி, அவங்கக்கிட்டையும் கொடுத்து ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்னு கேட்டுக்கலாம். எடுங்கண்ணா, எடுத்துக்குங்க கையில். என்ன இப்படி வச்சுக்கோங்க. சாப்பிட்டு சொல்லுங்க.
ரொம்ப அருமையாக இருக்குதுங்க உங்களுக்கு.
ம் நல்லா இருக்குது இல்லைங்க?
நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ஆனால் என்ன, இன்னொரு பத்து நாள் கழிச்சு அறுத்துருந்தோம்னா கலர் வந்திருக்கு. கலர் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு வெயிலுக்கு.
சக்கரையாட்டே நிற்கிது பழம்.
நல்லா இருக்குது இல்லைங்க?
பழம் சூப்பராக இருக்குங்க. நல்லா அப்புறம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா இருக்குதுங்க. நீங்களும் கேட்டுக்குங்க.
ஆ
பழம் அருமையாக இருக்குது.
சரிங்க.
இதே மாதிரி வெரைட்டி எடுத்து போடுவா. வேணுங்கிறவங்களுக்கு செடி கொடுப்பா. இப்போ பாலையும் வந்து சாப்பிட சொல்ல. நன்றி, வணக்கம். சரிங்கண்ணா.
<laughs>